ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகாது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்குது. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டூக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. கன்னியா ராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம ப்ரெடிக்ஷன் பார்த்தா முக்கியமான ப்ரெடிக்ஷன் என்னென்னா கல்யாணம் டிலே ஆகிற சான்சஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து கல்யாணத்துக்காக நீங்கள் ப்ரப்போசல் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் வரமாட்டேங்குது. சில பேருக்கு ரொம்ப ஆடான ப்ரப்போசல்ஸ் வரும், உங்களுக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி ப்ரப்போசல்ஸே வரும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து ரொம்ப கிட்டே வந்து கேன்சல் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவருக்கு இந்த டைம் பீரியடில் கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. ஆனால் இந்த தாத்தா வந்து ஒரு சிம்பிளாக ரெமெடிசி கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா ஒரு காப்பர் தாமிர தகிடு மேலே ஒரு அந்த மந்திரம் எழுதி ஃபோல்டு பண்ணி எருக்கம் செடிக்கு கட்டுறது. அதுக்கப்புறம் வந்து ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை சாண்ட் பண்ணுறது ரெகுலராக ஒரு 48 டேஸ், ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் அவருக்கு வந்து கல்யாணம் ஆகிடும். அது எப்படி நடக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரொம்ப நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரெமெடி, இது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து ஃபைனான்ஷியலாக ரொம்ப பிரமாதமான சக்ஸஸ், பிரம்மாண்டமான சக்ஸஸ். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம், சக்ஸஸ் ஆகிற டைம் இது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஃபைனான்ஷியலாக சக்ஸஸ் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதிகமாகிற சான்சஸ் இருக்குது. சோர்ஸ் ஆஃப் இன்கம் சில பேருக்கு வந்து ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும், அவருக்கு வந்து multiple source of income create ஆகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி வாங்குகிற யோகம் கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டுக்கு ஜாபுக்கு யாரை தேடிட்டு இருக்கீங்களோ அவருக்கு யோகம் இருக்குது. மூணாவது வீட்டில் இருக்கிற கிரகங்களை பார்த்தா உங்களோட யங்கர் சிப்ளிங்ஸ், கூட பிறந்தவர் கூட உங்களுக்கு சண்டே பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது வந்து அன்னெசரியான விஷயங்கள் மேலே சண்டை நடக்கும். ஆறாவது வீட்டில் இருக்கிற ராகுவை பார்த்தா கண்டிப்பாக சொல்ல முடியும், உங்கள் ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்கள் கொலீக்ஸ்களுக்கு நடுவே பிரச்சனை வரலாம். அது நீங்கள் சரி பண்ணலாம், அது பெருசான பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனால் சரி பண்ணுறதுக்காக தேவைப்பட்ட அந்த அந்த இது இருக்கணும், பேஷன்ஸ் இருக்கணும் உங்ககிட்ட. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் யோசிங்க. ஆனால் அஷ்டம பாவம் பார்த்தா, 11th house பார்த்தா எல்லாமே நல்லா இருக்கிறதுனால எனக்கு என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது சின்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த பிஸ்னஸை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக, பெருசாக்கிறதுக்காக யோசிங்க. இதுக்காக இந்த டைம் பீரியடில் அந்த ஐடியாஸ் வரும், அந்த என்விரான்மெண்ட் வரும், அந்த வந்து சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இதை பற்றி யோசிங்க. வணக்கம். இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கு பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது கம்மியாகிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.